இவங்களுடைய பெயர் ரவி. கடந்த 3 வருஷமா வெளிநாட்டில இருந்துகிட்டு இப்பதான் ஊருக்கு வந்திருக்கிறாங்க. என்னதான் கல்லூரி படிப்பை படிச்சிருந்தாலும் படிச்ச படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஃபாரினுக்கு 3 வருஷமா இருந்திருக்காங்க. இப்போதைக்கு நல்லா சம்பாரிச்சு உள்ளூர்ல நல்ல ஒரு அழகான பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணிக்கணும், இங்கேவே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம ரவி வந்து ஊருக்கு வந்திருக்காங்க. ஊருக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பா அம்மா அக்கா எல்லாத்தையும் பாக்குறாங்க. நண்பர்கள் ஒரு பக்கம் பாக்குறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அத்தைய வந்து பாக்குறாங்க. அத்தைய பார்த்த உடனே பாத்தீங்கன்னா நம்ம ரவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னடா இது, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அத்தைய பார்த்தோம், அப்பவை விட இப்ப இவ்வளவு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்காங்களே அப்படின்னு ரொம்பவே பிடிச்சு போச்சு. நல்லா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவி கிட்ட சொல்றாங்க, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு நீ வந்து ஒரு 10 நாளோ ஒரு வாரமோ தங்கியிருந்து தான் ஆகணும். ஏன்னா நீ வெளிநாட்டுல இருக்கும்போது நம்ம சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். அந்த வீடு கட்டுறதுல எவ்வளவோ கடன் இருக்கு, எவ்வளவோ நஷ்டம் இருக்கு, எவ்வளவோ சந்தோஷம் இருக்கு, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டோம். நீயும் உன் மூலியமா பணம் கொடுத்து உதவி பண்ணிருக்கிற, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரணும். ஏன்னா நம்ம ஊர்ல திருவிழா நடக்குது, எல்லாத்தையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அத்தை வந்து சொல்றாங்க. நம்ம ரவிக்கு சரி ரொம்பவே சந்தோஷமாயிடுது. எப்படியோ இதை சாக்க வச்சு அத்தை கிட்ட நல்லா நெருங்கி பேசலாம், பழகலாம், அத்தையை நல்லபடியா பாத்துக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்துல வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்ட முன்னாடியும் பார்த்தனா சொல்லிக்கிட்டு அடுத்த கட்டமா அத்தைய பைக்ல ஏத்திக்கிட்டே பாத்தீங்கன்னா அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் பக்கமா தான் இருக்கும். ஆனா போகும்போதே பாத்தீங்கன்னா அத்தை கிட்ட நிறைய விஷயம் மனசு விட்டு பேசுறாங்க. நான் நல்ல அழகான பொண்ணா பாக்கணும், நான் வந்து உங்களை மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான், நீங்களும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க. ஆனா திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா வெளிநாட்டுக்கு மட்டும் நான் எந்த சூழ்நிலையிலையும் போயிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அத்தையும் பார்த்தோன்னா சொல்றாங்க, ஆமாப்பா பாரு, மாமா வந்து பாத்தீங்கன்னா லாரி டிரைவரா இருக்கிறாரு, 2 மாசத்துக்கு ஒரு டைம் தான் வீட்டுக்கு வராங்க, கடன் பிரச்சனை கிடையாது, இப்போதைக்கு கைமிச்சம் தான். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதுக்காக அவர் இந்த அளவுக்கு வந்து உழைக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு ஒன்றும் புரியல. சந்தோஷமா என் கூட கடைசி நாட்களை வந்து இப்படியவே இருந்துக்கலாம். ஆனா அவர் வந்து வேலை வேலை உழைப்பு உழைப்பு அப்படின்னு அங்கேயே இருக்கிறாங்க. நானும் தனிமையில எவ்வளவு நாள் தான் இருக்கிறது, எனக்கும் பாத்தீங்கன்னா ஆசபாசம் இருக்காதா அப்படின்னு அத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவி கிட்ட சொல்லி புலம்புறாங்க. நம்ம ரவியும் சரி கவலைப்படாதீங்க அத்தை, இப்பதான் கூட மாட சப்போர்ட்டுக்கு நான் இருக்கிறேனே அப்படின்னு ஒரு வழியா சமாதானப்படுத்திடுறாங்க. ஒரு வழியா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம ரவி பைக் எடுத்துக்கிட்டு சமைக்கிறதுக்காக சிக்கன் மட்டன் முட்டை அப்படின்னு வாங்கிட்டு வராங்க. 2 பேருமே சாப்பாடை சமைக்கிறாங்க. 2 பேருமே சாப்பாட்டை ஆசை தீர சாப்பிட்றாங்க. சாப்பாட்டை ஆகா ஓஹோன்னு பார்த்தோன்னா அத்தையே புகழ்ந்து தள்ளுறாங்க.
பரவாயில்ல, வெளிநாட்டுக்கு நீ வேலைக்கு மட்டும் போகல, சமைக்கிறதும் பார்த்தனா கத்துக்கிட்டு வந்துட்ட, சாப்பாடு இவ்வளவு டேஸ்டா இருக்கு, கண்டிப்பா வந்து உன்னுடைய மனைவி உன்னைய கட்டிக்க போற பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ தான், கண்டிப்பா உன்னை விட்டு ஒரு துளி கூட பிரியாம அப்படியே இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம ரவிக்கும் சரி அவங்க பேசுற விதம் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அத்தை கூட பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு சுத்தி பாக்குறாங்க, அத்தைக்கு சாரி எடுத்துறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தி பாக்குறாங்க, அத்தை கிட்ட மனசுட்டும் பார்த்தோன்னா பேசுறாங்க. நைட் ஆனா பாத்தீங்கன்னா சிஸ்டத்துல ஏகப்பட்ட படத்தை ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒன்னா பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அத்தை வந்து சில நேரத்துல வந்து நம்ம ரவியை கண்டிக்கவும் பார்த்தோன்னா சொல்றாங்க, என்ன இந்த மாதிரி படத்தெல்லாம் பாக்குற அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஹாலிவுட் படம் தாத்த, நீங்க ஒண்ணு இதை பத்தி ஒண்ணும் பெருசா கண்டுக்க வேணாம், இது எல்லாம் சகஜம்தான் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் எப்படியெல்லாம் வாழணும் எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படிங்கிறத அத்தை மூலியமா நம்ம ரவி பாத்தீங்கன்னா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நேரங்கள் ஆக ஆக நாட்கள் ஓட ஓட பாத்தீங்கன்னா நம்ம ரவி வந்து அத்தை கூட ஜாலியா பேசணும், அவங்க கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஏக்கம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இதை எப்படி நம்ம மறைமுகமா பாத்தீங்கன்னா அத்தை கிட்ட சொல்றது, இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஓப்பனா பேசிட்டோம் பழகிட்டோமே அப்படின்னு நினைப்பு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம நேரடியா பேசணும் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு தப்பாயிடுமா, ஒருவேளை வீட்டுல இருக்க யாருக்கிட்டயா சொல்லிக்கிட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுமா அப்படிங்கிற பதட்டத்திலையும் பார்த்தோன்னா இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த அன்னைக்குன்னு பார்த்து பாத்தீங்கன்னா கடுமையான மழை, பாத்தீங்கன்னா வீட்லயும் கரண்ட் கிடையாது. ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அத்தை வந்து நம்ம ரவி கிட்ட வந்து சொல்றாங்க, என்னடா தனியா பாத்தீங்கன்னா யோசனை பண்ணிட்டு இருக்க, தனியா படுத்துக்க பயமா இருக்குது அப்படின்னா என் கூட வந்து பெட்ல படுத்துக்க அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம ரவியும் பாத்தீங்கன்னா அத்தை பக்கத்துல போயிட்டு படுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே அன்னைக்கு நினைச்ச மாதிரி சந்தோஷமான இரவுகள் சந்தோஷமா பாத்தீங்கன்னா எல்லாமே நடந்து முடிஞ்ச வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சிருது. இப்போதைக்கு பல நாள் ஏக்கம் ஒரு நாள்ல முடியிற மாதிரி நம்ம ரவியோடைய முகத்திலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷம் இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அத்தை வந்து சொல்றதெல்லாம் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை நீ பத்திரமா பாத்துக்க, ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்தான், உனக்காக நான் நல்ல ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், அந்த பொண்ணுக்கு கூட பாத்தீங்கன்னா நீ முதல்ல உண்மையா பழகு, அந்த பொண்ணை உண்மையா நேசி, நல்ல ஒரு தொழில் தொடங்கு, கண்டிப்பா வந்து உனக்கு சந்தோஷமா இருக்கும். என்னுடைய கணவர் என்னை விட்டுட்டு லாரி டிரைவரா போயிட்டாரு, அது மாதிரி உன்னுடைய மனைவி கூட வந்து பாத்தீங்கன்னா அவளை விட்டுட்டு எந்த சூழலிலும் போயிடாத, தேவையில்லாத எண்ணங்கள் உன் மனைவிக்கு வரும், ஆனா நீ கூட இருந்த அப்படின்னா நல்லதோ கெட்டதோ இன்பமோ சந்தோஷமோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து சந்தோஷமான முறையில அனுபவிக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயம் பார்த்தோன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னதான் பாத்தீங்கன்னா நம்ம ரவி வந்து அத்தை கூட சந்தோஷமான முறையில எப்பொழுதுமே சகஜமா இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அவர் அத்தை வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் கூட மனசு வரல. அத்தையும் எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்துட்டாங்க, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை போய் பாருடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாங்க. நம்ம ரவி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட கேட்கவே கிடையாது. இப்ப இருக்கும்போது தான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பேசி நல்ல ஒரு பொண்ணா பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம ரவியும் பார்த்தோன்னா ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணை பார்த்து நல்ல நாளா பார்த்து நீட்டா வந்து திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஏற்பாடு பண்ணி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா திருமணமும் நடந்து முடிஞ்சிருது. அடுத்த ஒரு வருஷத்துல நம்ம ரவிக்கு ஒரு அழகான குழந்தையும் பெத்தெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த குழந்தைய பத்திரமா அத்தையே பார்த்தோன்னா தன்னுடைய குழந்தை மாதிரி நல்லாவே பாத்துக்கிறாங்க. அந்த பக்கம் வெளியூருக்கு போன மாமா வந்து பாத்தீங்கன்னா அத்தை கூட ஐக்கியமாயிட்டாங்க. இப்போதைக்கு அத்தையும் சரி மாமாவும் சரி சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்பதான் நம்ம ரவி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. மாமா இல்லாத அந்த ஒரு நினைவுகளை தான் நம்ம கூட அத்தை வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்துகிட்டாங்க. இப்போதைக்கு மாமாவே கூட வந்துட்டாங்க, நம்மளைய மறந்துட்டாங்க. அத்தை வந்து அத்தையும் நம்மளும் நம்ம துரோகம் பண்ண மாதிரி நாம வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவிக்கு எந்த ஒரு வகையிலும் துரோகம் பண்ணிடக்கூடாது, மனைவிக்கு எந்த சூழ்நிலையிலும் உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி சந்தோஷமா பாத்தீங்கன்னா மனைவியை பாத்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் ரவி பண்ணுனது மிகப்பெரிய ஒரு தப்பு தான், ரவி பண்ணுனது மிகப்பெரிய ஒரு பாவம் தான். ஆனா இருந்திருந்தாலும் அந்த தப்புல இருந்து வந்து பார்த்தோன்னா வெளியில வந்துட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அத்தையும் சரி எப்படியாவது வந்து பார்த்தோன்னா நம்ம ரவியை வந்து தன்னை விட்டு வெளியில அனுப்பணும், அவன் நம்ம மேல பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கணும்னு நினைக்கிறான், அவனை ஒரேடியா விட்டு விலக்கவும் முடியல. ஆனா இருந்தாலும் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷம் தேவைப்படுது. இப்போதைக்கு அவனை வந்து அவனுடைய மனைவி கூட சேர்த்தாச்சு, இதுக்கப்புறமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அத்தை வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி தன்னுடைய மனைவி கூட பார்த்தீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை எடுத்து கிட்டத்தட்ட 3-4 குழந்தைக்கு அப்பா அம்மாவா பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இப்போதைக்கு அவங்களும் வந்து சொந்தமா தொழில் தொடங்கி அவங்களும் சொந்தமா வந்து பார்த்தீங்கன்னா தொழில்.